எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ 12 ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். கடகம் கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் முழு நட்சத்திரம், அதனை அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரம் முழு நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க எல்லாருமே கடகராசிக்குள்ளே தாங்க வருவீங்க. பொதுவாகவே கடகம் வந்து பார்த்திங்கன்னா அன்பு நிறைந்த ராசிக்காரங்க, எதிலும் நிதானமானவர்கள், அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய குணம் மிக்கவர்கள், தாயுள்ளம் கொண்டவர்கள். இதெல்லாம் கடகத்தினுடைய இயல்பான ஒரு சில பண்புகள். உங்களுக்கு தெரியாததில்லை. இப்போ குரு பெயர்ச்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு ரிஷப ராசிக்குள்ளாக உங்கள் ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய அற்புதமான இடத்துக்கு குரு வரார். கோச்சாரத்தில் இது 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் வரும். ஆனால் ஏற்கனவே அட்டமத்தில் சனி இருக்கார், அது சொல்கிற அளவுக்கு சிறப்பு கிடையாது. அந்த அஷ்டம சனியினுடைய தொந்தரவுகளை குறைக்கும் விதமாக இந்த குரு பெயர்ச்சி அமைகின்றதுங்க. அந்த விதத்தில் கடகராசினியர்கள் நான் ஓஹோன்னு சொல்ல முடியாது, ஆனால் பிரச்சனைகள் குறையும்னு தைரியமாக சொல்லலாம். சரிங்களா? கோச்சாரத்தின் அடிப்படையில் அந்த விதத்தில் பிரச்சனைகள் குறையிறதே கடகராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமாக நம்ம எடுத்துக்கிடணும். சரி, இப்போ என்னெல்லாம் நடக்கும், நற்பலன்களை முதல்ல சொல்லிடுவோம். அன்பு நண்பர்களே, திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கல்யாணம்லாம் நடக்குமான்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு சந்தேகமாக வந்துருச்சு எனக்கு அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நல்ல காலகட்டம். மறுமணத்திற்காக யாரெல்லாம் முயற்சிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த மறுமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நல்ல காலகட்டம். அந்த விதத்தில் திருமணம், திருமணத்தின் மறுமணம் ரெண்டுத்துக்குமே சிறப்பான காலகட்டமாக இது அமைகின்றது. இரண்டாவதாக உத்தியோகம். உத்தியோகத்தில் யாருக்கெல்லாம் கடுமையான மன அழுத்தம், ஏன்னா கடந்த காலங்களில் 10ஆம் இடத்துல அவர் இருந்தாருங்க குரு பகவான். அங்கிருந்து சனியின் பார்வையை வேற பெற்றுக்கிட்டு இருந்தாருங்க. ஒர்க்கில் வந்து ப்ரெஷர்னா ப்ரெஷர், இங்கே ஓடு அங்கே ஓடு, அதை பண்ணு இதை பண்ணு, எல்லா பிரச்சனைகளுக்குள்ளும் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் இப்பவும் பிரச்சனை இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். அப்போ எப்படி அதை கையாளுறதுன்னு தெரிஞ்சிருக்காது. இப்போ கையாளுறதுக்கான யுக்திகள் உங்களுக்கு கிடச்சிரும். அதை வச்சு ஒர்க்கில் இருக்கிற ப்ரெஷர் நீங்கள் குறைச்சிருவீங்க.
அதை கடந்து ஜெயிச்சிருவீங்க. தொழிலை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒரு அழுத்தமான சூழ்நிலை. ஏன் 8ல் சனி இருக்கார், பொருளாதார ரீதியாக பெருசாக உயர அவர் விடமாட்டார். ஆனாலும் 11இல் இருக்கின்ற குரு பகவான் இப்போ கஷ்டப்பட்டு வருமானத்தை எடுக்க வைப்பார். கடந்த ஒரு வருடமாக தொழிலில் கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஆனால் வருமானம் பெருசாக வந்திருக்காது. போன முறை 10 ரூபா சம்பாதிச்சிருப்பீங்க 100 ரூபாய்க்கு, இப்போ 10 ரூபா, அதாவது 10 ரூபாயை தாண்டி ஒரு 40 ரூபா சம்பாதிப்பீங்க. பெரிய லாபம் கிடையாது. ஆனாலும் வருமானம் முன்பை காட்டிலும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும். ஆக தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கின்ற வண்ணம் காணப்படுகின்ற சிறப்பான காலகட்டம். அந்த விதத்தில் மேன்மையான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இவ்வளவு நாள் ஒரு பெருசாக நகர்வே இல்லைங்க, பொருளாதார ரீதியாக உயர்வே இல்லைங்க, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அல்லது உத்தியோகத்தில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அந்த விதத்தில் இது ஒரு மிக சிறப்பான மேன்மை, மிக சிறப்பான மேன்மை நண்பர்களே கடகராசி நேயர்களுக்கு. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடன் தொந்தரவு நீடிக்கும். ஆனால் கடந்த வருடம் பெற்ற துன்பத்தை இந்த வருடம் அடைய மாட்டீங்க. கடந்த ஓராண்டு காலமாக துன்பம் கொஞ்சம் கூடுதலாக இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் கடகராசி நேயர்களுக்கு கடனை கட்டுப்படுத்துகின்ற ஒரு ஆற்றல் கிடைச்சிரும், அந்த அளவுக்கு பண வரவு கிடைச்சிரும். அந்த விதத்தில் கடன் தொந்தரவுகள் மடமடன் குறையும். உடல்நல ரீதியாக பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். கடந்த ஓராண்டு அது கைமீறி போயிருக்கும் அஷ்டம சனினால. இப்போது பிரச்சனை இருக்கும், 11ல குரு வர்றதுனால அது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், தீரும்னு சொல்ல முடியாது. ஏன் 8ல் சனி இருக்கார், அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார், பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பார் 8ஆம் இடத்து சனி. ஆனால் இந்த குரு என்ன பண்ணுவாருங்க, அதை வர்ற எதிரியெல்லாம் அடிச்சடிச்சு விரட்டிக்கிட்டே இருப்பார். ஆக நோய் பிரச்சனை கண்ட்ரோலில் இருக்கும், பண பிரச்சனை கண்ட்ரோலில் இருக்கும், எதிரி தொந்தரவுகள் கண்ட்ரோலில் இருக்கும், குடும்ப பிரச்சனை கண்ட்ரோலில் இருக்கும், எல்லா பிரச்சனையும் இருக்கும் அஷ்டம சனினால. ஆனால் அது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிற வேலையை குரு பார்த்துக்கிட்டே இருப்பார், நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த விதத்தில் கல்யாணம் ஆயிரும், குழந்தை பிறந்துரும். குழந்தைக்கு இது சிறப்பான காலகட்டம். புத்திரபாக்கியம் இல்லாமல் தாமதம் அடைந்து கொண்டிருந்த நண்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் புத்திரபாக்கியம் உண்டு. அதை பற்றி பெரிதாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புத்திரபாக்கியத்திற்கான ஒரு அற்புதமான காலமாக இது கடகராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது. காதலெல்லாம் வெற்றிகளை கொடுக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக, காதலில் அப்படி இப்படியும் இழுத்துக்கிட்டு இருந்த இழுபறியெல்லாம் சரியாக போயிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, குறிப்பாக பொருளாதார தொழில் அமைப்புகளில் ஒருபடி நகர்வு, ஒருபடி முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. படிக்கின்ற பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கடுமையான மன அழுத்தம், கடுமையான சோம்பல், படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறைந்து படிப்பை விட்டு அப்படியே கொஞ்சம் விலகின மாதிரி இருந்திருப்பீங்க கடந்த 1-1.25 வருடமாக. இப்போது அந்த விளக்கம்லாம் குறைஞ்சிரும், ஓரளவு படிப்பில் நல்லா நகர ஆரம்பிச்சிருவீங்க. திருப்திகரமாக என்னால் சொல்ல முடியல, அஷ்டம சனி நடக்கிறதுனால அவர் வேலையை அவர் காட்ட தான் செய்வார். ஆனால் 11ல் இருக்கிற குரு வந்து பார்த்தீங்கன்னா 4 நாள் புக் எடுக்கிறனால மீதம் இருக்கிற 3 நாளே புக் எடுக்க வச்சு பாஸ் பண்ண வச்சிருவார். கவலைப்படாதீங்க, சரிங்களா? அந்த விதத்தில் படிப்பில் ஒரு நகர்த்திடுவார், பயப்பட வேண்டாம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, கடன் குறையும், ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் கட்டுக்குள்ளே வருகின்ற காலகட்டம், திருமணமும் புத்திரபாக்கியமும் இயல்பாக கிடைக்கிற காலகட்டம், வேலை கிடைக்கும், தாராளமாக முயற்சிங்க. உத்தியோகத்தில் இடமாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இடமாற்றங்கள் கிடைக்கும். யாரெல்லாம் வீடு மாற்றணும்னு நினச்சிக்கிட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் வீடு மாற்றம் ஏற்படும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கிறதுல தப்பே கிடையாது, நல்லா முயற்சிங்க, நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. சரிங்களா? கணவன் மனைவி பிரச்சனை பீக்கில் இருந்திருக்கும். லாஸ்ட் ஒரு 1-1.5 வருஷமெல்லாம் பிரிகிற நிலைமைக்கெல்லாம் போயிருக்கும் கடகராசினியர்களுக்கு. ஆனால் இப்போ அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பிரிவினை இல்லை அப்படின்னு உறுதி செய்யப்பட்டு ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வழியை கொடுத்துரும் கடகராசி நேயர்களுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் 11ல் குரு இருந்தாலும் மனப்பூர்வமாக என்னால் எல்லாவற்றிலும் முழுமையாக நன்மையை சொல்ல முடியல, ஏன்னா அட்டமத்து சனியினால். ஆனால் முழுமையாக கெடுதலும் சொல்ல முடியல, ஏன் 11ல் குரு இருக்கிறதுனால. ஆக நன்மையும் தீமையும் கலந்த வண்ணமே இருக்கும். எல்லாவற்றிலும் வெற்றிகள் உண்டு, கொஞ்சம் கூடுதல் முயற்சி தேவை. சரிங்களா? இப்போ எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அதை பார்த்துருவோம். திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ குடும்ப பிரச்சனைகள்லாம் எட்டி எட்டி பார்த்துட்டு தாங்க இருக்கும். குரு இப்போ சாதகமான இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் இறங்கி போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது பிரிவினை, டிவோர்ஸ் அப்படின்னு போகாமல் சின்ன சின்ன மன அழுத்தங்களோட நகர்ந்துரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உடல்நிலையில் தொந்தரவுகள் வரும். 11ல் இருக்கிற குரு அதை கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆக உடல்நிலையில் தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கிடுங்க. குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறத பின்பற்றிக்கிறது நல்லது. மற்றபடி கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்துக்கிடுங்க. கொஞ்சம் கூடுதல் உழைப்பை போட ஆரம்பிச்சிருங்க. ஆனால் எக்காரணம் கொண்டு ஒரு லிமிட்டாக முதலீடு பண்ணுங்கள். தொழில் பண்ணுறவங்க ஒரு லிமிட்டுக்குள்ளே முதலீடு பண்ண, ஏன்னா உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரியுங்க. ஏங்க 11ல் குரு இருக்குது, அப்படி சொல்லுங்கள் இப்படி சொல்லுங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து ஒரு 10 நாள் நீங்கள் போடுற முதலீடை கொடுத்துருவார். ஆனால் 15வது நாள் நீங்கள் போடுற முதலீடை லாக் பண்ணுருவார். அப்படி இருக்கும்போது ஒரு லெவலை தாண்டாமல் நம்ம முதலீடை போட்டு போயிட்டு இருக்கும்போது பெரிய ஏற்றமும் இல்லாமல் பின்னடைவும் ஆகாமல் அழகாக ஸ்மூத்தாக நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். அந்த விதத்தில் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா, பேராசைப்படாமல் இருப்பது தலை சிறந்த பரிகாரம். ஆக பேராசைப்படாமல் இருங்க. ஏன்னா 11ல் குரு வரும்போது அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் நிறைய பேர் தூண்டி விட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் அவசரப்பட்டு எதுவும் இறங்கிறாதீங்க. சரிங்களா? மற்றபடி ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, உடல்நிலை மற்றும் பொருளாதார ரீதியாக பெரிய முதலீடு செய்யாமல் இருக்கிறது, உறவுகள் மற்றும் வாக்கு கொடுப்பது, இதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? இந்த 5 விஷயங்களையும் ரொம்ப அகலக்கால் வைக்காமல் நிதானித்து எதை செஞ்சாலும் யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா இந்த சாமியை வணங்கினா சரியாக போயிடும், அந்த சாமிக்கு போயிட்டு தீபம் போட்டால் சரியாக போயிடும், அதெல்லாம் ஒரு இரண்டாம் பட்சம். மனநிலையில் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து முடிவெடுக்கிறது மிக மிக அவசியமானது. அப்படி நிதானித்து செயல்படும் போது இந்த முறையும் கடகராசி நேயர்களுக்கு வெற்றி உண்டு. இந்த காலகட்டம் ஒரு 60-65% நன்மைகளை கடகராசி நேயர்களுக்கு நிச்சயம் தந்தே தீரும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.